முன்னொரு காலத்துல ஆதி மற்றும் நாகான்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்ல உழைப்பாளி. ரெண்டு பேரோட முக்கிய வேலையே காட்டுக்குள்ள போய் மரத்தை வெட்டி அதை வித்து பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படித்தான் ஒரு நாள் ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது ஆதி சொன்னா,
டேய் நாகா, நான் இந்த மரம் வெட்டுற தொழிலை விட போறேன்டா. எனக்கு இது சுத்தமா பிடிக்கவே இல்லை. வேற ஏதாவது தொழில் செஞ்சு பழச்சிக்கலாமா? என்னடா சொல்ற ஆதி, வேற தொழில்னா என்ன பண்றது? நமக்கு தெரிஞ்சது இதுதானே. ஒழுங்கா கண்டதை போட்டு மனசுல யோசிக்காம வேலையை செய்வோம். என்ன சரியா? ஆமாடா நாகா, இதை விட்டா நமக்கு என்ன தொழில் தெரியும்? நீ சொல்றது சரிதான், வா
அப்படின்னு பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் மரத்தை வெட்டிட்டு நடந்து வந்தாங்க. அப்ப நாகா கண்ணுல ஒரு விசித்திரமான தலையணை தென்பட்டுச்சு.
டேய் ஆதி, இங்க பாருடா, ஒரு தலையணை. அதுவும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கே. நாகா வேணாண்டா, இது என்னமோ வித்தியாசமா இருக்கு. எனக்கு என்னமோ இதனால ஏதாவது ஆபத்து வரும்னு பயமா இருக்கு. டேய் ஆதி, என்ன இதுக்கெல்லாம் பயப்படுற? இத பார்த்தா ரொம்ப அழகா இருக்கு. நான் வீட்டுக்கு கொண்டு போகத்தான் போறேன்.
அப்படியே பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் ஊருக்குள்ள வந்தாங்க. நாகா தலையணைய தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போனான். அன்னைக்கு நைட்டு தூங்குறப்ப,
இந்த தலையணை ரொம்ப அழகா இருக்கே, இத தலைக்கு வச்சு தூங்க வேண்டியதுதான்.
அடுத்த நாள் காலையில ஆதி,
என்ன இந்த நாகா வேலைக்கு வர்றதே இல்ல? நமக்கு முன்னாடி அவன் வேலைக்கு கிளம்பி வந்துருவான். இப்ப என்னமோ ஆளை காணவே இல்லையே, நேரம் வேற போயிட்டே இருக்கே
அப்படின்னு சொல்லிட்டு ஆதி நாகாவோட வீட்டுக்கு போயிட்டு,
டேய் நாகா, என்ன பண்ற? மரம் வெட்ட வரலையா? நான் வரல, நீ போ
அப்படின்னு நாகா சொன்னதை கேட்ட ஆதி மனசுக்குள்ள,
என்னது நாகா ரொம்ப உழைப்பாளியாச்சே, ஒரு நாள் கூட மரம் வெட்டாம இருந்ததே இல்ல. ஆனா இவன் இப்படி சொல்றானே, இன்னைக்கு என்னாச்சு?
பல நாட்கள் அப்படியே ஆதி மட்டும் வேலைக்கு போயிட்டு இருந்தான். ஒரு நாள் நாகாவோட மனைவி, அவரு வீட்டை விட்டு வெளியவே வரவே மாட்டேங்கிறாருண்ணா. அவரு தினம் திங்கறதும் தூங்குறதுமா தான் இருக்கிறாரு. வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருக்குதுண்ணா.
நாகா ரொம்ப உழைப்பாளியாச்சே, அவன் இப்ப வேலைக்கெல்லாம் வரலைன்னு சொல்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீ போமா, நான் பாத்துக்கிறேன். என்னாச்சு? அன்னைக்கு அந்த தலையணையை எடுத்துக்கிட்டு போனதுல இருந்து தான் அவன் சரியா வேலைக்கே வர்றதே இல்லை. வீட்டுல போய் பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு.
ஆதி யாருக்கும் தெரியாம நாகாவோட வீட்டுல போய் பார்த்தான். அப்ப நாகாவோ அந்த தலையணைய வச்சு ரொம்ப சொகுசா தூங்கிட்டு இருந்தான்.
ஓ, இது ஒரு மாய தலையணை போல. இது இருக்கிறனாலதான் இவன் வேலைக்கே வரமாட்டேங்கிறான்.
அப்படி சொல்லிட்டு நாகா இல்லாதப்போ அவன் வீட்டுக்குள்ள போய் அந்த தலையணைய எடுத்துக்கிட்டு ஆதி ஆத்துல தூக்கி போட்டுட்டான். உடனே ஆதி நாகாவை போய் பார்த்தான். நாகா சொன்னா,
டேய் ஆதி, எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, ஒரே தூக்கமா வருது. நான் இத்தனை நாள் என்ன பண்ணணுன்னே எனக்கு தெரியலையே.
நடந்த எல்லாத்தையும் ஆதி நாகா கிட்ட சொல்ல நாகாக்கு அப்பதான் எல்லாமே புரிய வந்துச்சு. அடுத்த நாள் ரெண்டு பேரும் கிளம்பி வேலைக்கு போனாங்க. இதுல இருந்து நமக்கு புதுசா ஏதாவது பொருள் கிடைச்சிருச்சுன்னா விளைவு என்ன ஏதுன்னு தெரியாம பயன்படுத்தக்கூடாது. நல்ல விஷயங்களும் இருக்கும், கெட்ட விஷயங்களும் இருக்கும். கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.